ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to SGN TALKS. இன்னைக்கு sira-gadikka-aasaiயில் ரோகிணி மிரட்டிட்டு இருந்த பிஏ டேரெக்டாகவே மனோஜை மீட் பண்ணுறாரு. ஆனால் வேணும்ன்ட்டே உண்மையை சொல்லாமல் வேறு மாதிரி சொல்லி திசையை திருப்பி விடுறாரு. சரி வாங்க, எனக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். நம்ம விஜயாவுக்கு அந்த காதல் ஜோடியை பார்த்து ஒரு டவுட் வருது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு பேரையும் ஒரே லைனில் நிற்க வைக்காம அந்த பாப்பா இருக்காங்க இல்லையா, அவங்கள கூட்டிகிட்டு வந்து முன்னாடி லைனில் நிற்க வச்சிடுறாங்க. இதை பார்த்து அந்த பையன் தீபனுக்கு ரொம்ப கடுப்பாயிடுச்சு. ஏன் மாஸ்டர் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே லைன்லேயே ஆடக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, இல்லைப்பா அந்த பொண்ணை பார்த்து எல்லாரும் கற்றுப்பாங்க இல்லையா, அதனால தான் ஃப்ரண்ட்டில் நிற்க வச்சு ஆட வைக்கிறேன்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ தீபனால ஒன்றுமே பேசவே முடியல. ரெண்டு பேரும் ரொம்ப கடுப்பாக தான் ஆடிட்டு இருக்காங்க. இப்போ பார்வதி வந்து விஜயா கிட்ட சொல்கிறாங்க, நீ சரியான விஷயம் தான் பண்ணியிருக்க, எனக்குமே டவுட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் விஜயா சொல்கிறாங்க, மீனா சொல்கிறா ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி நின்றுட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் பார்வதிக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. என்ன நீ இப்படி சொல்கிற, இங்கே பாரு விஜயா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், எங்கேயாவது ஓடிக்கிட்டே போயிட்டாங்கன்னு வச்சுக்கேன் அப்புறம் போலீஸ் வந்து நம்மளை பிடிச்சிட்டு போயிடுவாங்க, எனக்கு இருக்கிறது இந்த ஒரு வீடு தான் அப்படின்ற மாதிரி அவங்க புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. தேவையில்லாமல் பயப்படாத, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. நம்ம மனோஜுக்கு மொட்டை கடுதாசி வந்துச்சு இல்லையா, அதனால ரோகிணியை கூட்டிகிட்டு அந்த பாடி கார்டையும் கூட்டிகிட்டு கோவிலுக்கு போனார் இல்லையா. கரெக்டாக அந்த பிஏ வந்து முன்னாடி சாமியார் வேஷம் போட்டு வந்து நின்னார். நம்ம மனோஜை பற்றி பிஸ்னஸ் பற்றி எல்லாம் மனோஜ் கிட்ட சொல்லவும் மனோஜுக்கு பயங்கர ஷாக்கு. என்ன என்னை பற்றி எல்லாமே சொல்கிறீங்களே அப்படின்ற மாதிரி கேட்கவும், எங்களுக்கெல்லாம் ஒரு ஞானம் இருக்குப்பா அப்படின்ற மாதிரி பிட்டு தூக்கி போடுறாரு. அது மட்டும் இல்லாமல் உனக்கு ஒரு கடுதாசி வந்து கொடுக்க சொல்லி யாரோ ஒருத்தவங்க கொடுத்தாங்கன்னு சொல்லி அந்த கடுதாசியும் கொடுக்குறாரு. அதில் என்ன எழுதிருக்குன்னு மனோஜ் படிக்கிறாரு. அப்போ தான் அதில் போட்டிருக்கு, என்னை ரொம்ப தேடிட்டு இருக்காத, ரஜினிகாந்த் படத்தோட பேர் தான் என்னோட பேரும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. உடனே மனோஜ் யோசிக்கிறாரு, அண்ணாமலையாக இருக்குமோ, அது நம்ம அப்பா தானே, அப்பா அப்படிலாம் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லவும் உடனே பாடி கார்டு வந்து சந்திரமுகி முத்து அப்படிலாம் சொல்லவும் முத்துன்ற பேரை கேட்ட உடனே அப்போ அவனோட வேலையாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு முத்தோட ஃபோட்டோ எடுத்து அந்த சாமியார்ட்டே காமிக்கிறாரு. அதாவது பிஏ கிட்ட. பிஏ பார்த்த உடனே ஆஹா நம்ம இவனால தான் ஜெயிலுக்கு போனோம், சரி பரவாயில்ல இவனே மாட்டி விடுவோம்னு சொல்லிட்டு ஆமாம் இவரு தான் அப்படின்னு சொல்லி மாட்டி விட்டுறாரு. உடனே மனோஜ் வந்து எல்லாம் அவன் வேலை தானா, வீட்டில் போய் இருக்குன்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்பி போகிறாரு. அப்போ அந்த பிஏ நைஸாக வந்து ரோகிணி கிட்ட, இது ஆரம்பம் தான், நீ எனக்கு 30 lakhs கொடுக்குற வரைக்கும் ஏதாவது நான் பண்ணிகிட்டே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி அவரு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. ரோகிணிக்கு பயம் வந்துருச்சு. இப்போ முத்துக்கிட்ட போய் சொன்னோம்னா அவரு பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்லி யார் உனக்கு சொன்னா அப்படின்ற மாதிரி போய் கேட்டு அவருக்கு பிஏ விஷயம் தெரிய வந்து தேவையில்லாமல் உண்மை தெரிய வருமே சொல்லிட்டு ரோகிணி பயப்படுறாங்க. மனோஜை தடுக்க ட்ரை பண்ணுறாங்கன்னு அவர் கேட்குற மாதிரி இல்லவே இல்லை. உடனே வீட்டில் போய் நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. எனக்கு இத்தனை கடுதாசி வந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லவும் கூட சேர்ந்துட்டு விஜயாவும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் லெட்டர்லாம் வந்துச்சு, நான் கூட தான் படித்தேன், ஏன்னா எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும் போட்டிருந்துச்சு, இந்த வீட்டில் பெரிய தகராறு நடக்க போகுதுன்னு போட்டிருந்துச்சு, இவன் வந்து சீக்கிரமாக இறந்து போயிடுவான் அப்படின்ற மாதிரி போட்டிருந்துச்சு, இப்படிலாம் சொல்லவும் அண்ணா மேலே வந்து இதெல்லாம் ஏதோ கட்டுக்கதையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே மனோஜ் வந்து இதெல்லாம் எழுதிருந்த முத்து தான், கரெக்டாக அந்த லெட்டர் கொடுத்தவரே இப்போ என்கிட்ட வந்து சொன்னார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
உடனே வீணா வந்து இந்த மாதிரி வேலைலாம் அவர் செய்ய மாட்டாருன்னு சொல்லிட்டு அவங்க வாக்குவாதம் பண்ணுறாங்க. கடைசியாக மனோஜ் என்ன சொல்கிறாருன்னா, நான் வீட்டில் வந்து பேசாமல் ஸ்ட்ரெயிட்டாக போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இது எங்கே போய் முடிய போதோ தெரியல. வெயிட் பண்ணி நம்ம நாளைக்கு பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.